K S Cattle Farm விற்பனை வீடியோங்க. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது ஒரு நாலு பல்ல முரட்டுத்தனமான நல்ல ஒரு பூச்சி காளை, ஒத்த கவுத்தில் பிடிக்கிற மாதிரி நல்ல குணகுணமான காளை ஒன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்லா துடிப்பான ஒரு மயிலக்கன்று, காளைக்கன்று, நல்ல வெள்ளை மயிலையில் வரக்கூடிய கன்றுங்க. நல்லா ரெட்டுத்தமிழ் அமைப்பில் புறமாடு ஏற்றத்தில் தாடகொடி இல்லாமல் நல்ல பூச்சி காளைக்கும் நல்ல ஒரு தெளிவான காளையை வந்து சேரக்கூடிய கன்று. நல்லா அட்டிங்க, நல்ல உங்களுக்கு உடம்பு நீளத்தில் கையால் ஊக்கத்தில் புறமாடு ஏற்றம் வால் சின்னம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். கொம்பு தலையிலையும் நல்லா தரமான ஒரு அழகான கொம்பு தலையாக வரக்கூடிய கன்று. கட்டை கொம்பு இல்லாமல் நல்லா பயிர் கொம்புலைங்க, விரிஞ்சு போகாமல் மட்டத்தலை இல்லாமல் கன்று நல்லா நீளத்தில் நல்ல நீளமாக காமிக்குங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, வால் சின்னம் புறவேத்தத்தில் நல்லா மாடு டாப்பான மாடுன்னு சொல்லலாம். வால் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. புறமாட்டில் நல்லா அகலம் ஏத்தம் நல்லா இருக்குங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறும் நல்லா பெருக்காமல் நாலு குழாம்புல் நல்லா கருப்பட்டி அடிச்ச மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குதுங்க. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்லா சுருக்குன்னு பார்க்குறக்கு நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி கன்று. தாடை நல்லா நைஸாக இருக்குங்க, கெட்டி தாடை கிடையாது. காயடிச்சு விட்டோம்னா இந்த இந்த தாடையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வத்திக்கும். நல்லா தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா அகலமான ச முதுகு சட்டம், புறமாடு ஏத்தம் எல்லா லட்சணமும் பொருந்தி நல்லா தெளிவான கன்று. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு தெளிவான கன்று. போன வாரத்தில் வந்திருந்ததுங்க மயிலக்கன்று. அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் இந்த ஒரு கன்று தான் மயிலக்கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. இது எல்லாமே நம்ம காட்டுக்குள்ளே நம்ம சொல்லி வச்சு தான் வாங்குறோமுங்க. ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்த மாட்டோட கன்று விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா இதையும் நமக்கு தேடி அதை ஃபாலோ பண்ணி வாங்கி கொண்டு வந்தால் மட்டும்தான் தரமான கன்றுகள் அப்படிங்கிறது கிடைக்குது. சந்தைகளையும் நம்ம தேடி பார்க்குறோம். நல்ல கன்றுகள் அப்படிங்கிறது தெளிவான கன்றுகள், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கன்றுகள் வர்றது ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி வாரம் ஒரு பத்து கன்றுகள் நம்ம கொண்டு வருவோம். ஜோடி ஜோடியாக போடுவோம், தனித்தனியாகவும் போடுவோங்க. இன்றைக்கி குறைஞ்ச அளவே வந்து டிமாண்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கன்றுகள் அப்படிங்கிறது தேடி அலைஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்க முடியுதுங்க. சுழி சுத்தமான கன்று, கண்ணுக்கு வயது கரெக்டாக பத்து மாதம் ஆகுதுங்க. குறைபாடுகள் இல்லாமல் கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் சுறுசுறுப்பாக படபட போட இருக்க வேண்டிய கன்று, தெளிவான கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. விலை சற்று முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் குவாலிட்டியில் நம்ம இறக்கி கொடுக்காம அதே மாதிரி குவாலிட்டியில் போட்டுட்ருக்குறோமுங்க. டெய்லியும் மாடுகள் கன்றுகள் விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோம். டெய்லியும் பார்த்து வாங்கிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே நேரில் வந்து பார்க்குற கூடிய நேரம் இருந்து கூட நேரில் வராமல் பார்க்குற அளவுக்கு வாங்குற அளவுக்கு நம்ம விற்பனை பதிவு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. விற்பனை செய்யும்போது நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகை செட் ஆகலை, நீங்கள் தனியாக ஏற்றிக்கிங்க, ஃபுல் வாடகை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம யாரையும் வந்து கட்டாயப்படுத்தி அனுப்புறது கிடையாது. எப்படியும் எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் லோக்கலாக இருந்தாலும் சரி வெளியூராக இருந்தாலும் சரி ஜாயிண்ட் வாடகையில் நம்ம தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் நேரில் வந்து கொடுத்தாலும் அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்குறோங்க. ஃபோன் மூலிமா எப்பவும் போல் பண்ணுறவங்கள்ட்டையும் அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்குகிறோம். கொண்டு போய் இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்மளுடையதுங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் பணம் கட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னா இல்லை வர முடி வர முடியாமல் நீங்கள் ஃபோன் மூலிமா பணம் கட்டினாலும் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும், சேஃப்டியாக கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. மீதி தொகையும் வாடகையும் வண்டியில் வாங்கிட்டு வந்துக்கிறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு நாலு பல்ல நல்ல ஹெவி சைஸில் அகலத்துலேயும் நீளத்துலேயும் ஒத்த கயத்துலேயே வந்து பிடிச்சிக்கிற மாதிரி, யார் வேணாலும் பிடிக்கிற மாதிரி நல்ல பொ முரட்டு மாடாக வரக்கூடிய காளைங்க. நாலு பல் காளை, பூச்சி காளைங்க. சுத்தமான காங்கேயம் இனத்தில் நல்ல மயில காளைங்க. கைகால் ஊக்கம், மாடு நாலு பல்லுக்கு உண்டான பெருவெட்டு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போமோ அந்த அளவுக்கு நாலு பல்லுக்கு உண்டான பெருவெட்டு இருக்குது. கொம்பு தலையும் வந்து நல்லா தெளிவான கொம்பு தலையில் இருக்குதுங்க. கருக்காயில் நல்ல கருக்காய்ங்க. கண் இறங்குனாலும் நல்ல மயில கண்ணாக தெளிவான கண்ணாக உழுகுங்க. இந்த காளையோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் அல்லது பத்தாயிரத்துக்குள்ளே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. காளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கிட்ட இருக்குது. நம்ம இன்றைக்கி தான் வாங்கியிருக்கிறோம். வாங்கின இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. இன்னும் காளை வந்து நம்ம இடத்துக்கு கொண்டு வரலைங்க. இன்றைக்கி வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். இதே பதிவை பார்த்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. நேரில் நீங்கள் அங்கே போய் பார்த்தும் கூட வாங்கிக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுங்க காளை வர்றதுக்கு. காளையில் குறைபாடுகள் அப்படிங்கிறதும் கிடையாது. யார் வேணாலும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி புதாள் பழையாள் யார் வேணாலும் ஒத்த கயத்தில் அசால்ட்டாக கொண்டு வர அளவுக்கு நல்லா தரமான குணமானத்துலேயும் இருக்குதுங்க. மாடு இனச்சேர்க்கைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பும், புறமாடு ஏத்தம், வால் சன்னம், வெதிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காளைகளுக்கு வந்து முட்டி வரைக்கும் தொங்குங்க. இந்த காளைக்கு வெதிரே தொங்காத அந்தளவுக்கு நல்ல ஒரு ஃபிட்னஸான காளையாக இருக்குது. வாய் கடிச்சு தெளிவாக இருக்குங்க. காளை பிடிச்சிருந்து வாங்கியிருக்கிறோம். உங்களுக்கு வேணுனாலும் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒன்று அஞ்சுலேருந்து ஒன்று பத்துலேருந்து ஒன்று அஞ்சு அந்த மாதிரி முன்ன பின்ன அனுசரித்து விற்பனை விலை நிலவரம் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. அதுபோக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கண்ணு ரெண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தரமாக வளர்த்துறதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து நண்பர்கள் நிறைய கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம லோக்கல்லையும் வச்சுருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா யார் மாடு கன்று போட்டு நீங்கள் கன்றுக்குட்டி நீங்கள் வளர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொந்த கன்றுங்க. அந்த காரி கலரில் இருக்கிறது ஒரு லம்பாடி காளைக்கு நம்ம காங்கேயம் கிடாரியை நல்ல சுறுசுறுப்பான ஒரு கிடாரியை வந்து இனச்சேர்க்கை பண்ணி அதுலேருந்து ஒரு லம்பாடி கன்று இறக்கி வச்சுருக்கிறோமுங்க. பின்னாடி போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதமான நல்ல ஒரு மயில கன்று, காளை கன்றுங்க. நம்ம எவ்வளோ தான் பால் விட்டோம்னாலும் கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா என்ன தீவனம் கொடுத்தோம்னாலும் இந்த மாதிரி பால் குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து ஒரு அரை மணி நேரமாக விளையாட விட்டோம்னா மட்டும்தான் கன்று வந்து நல்லா நெட்டு போக்காக கை கால் பொறு பொறுன்னு இருக்குங்க. நல்லா ஓடி விளையாண்டு வரும்போது நல்ல ஒரு கிளர்ச்சி ஏற்படும். கன்றுகள் வந்து நல்ல ஒரு தீவனம் அங்கேயும் இங்கேயும் ஓடி நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். நல்லா விளையாட்டுத்தனமாக இருந்ததுன்னா கன்று சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. நம்ம எப்போவுமே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து எந்த கன்று மாடு கன்று போட்டாலும் இளங்கன்னுலேருந்தே வந்து இந்த மாதிரி ஓட விட்டுருவோமுங்க. ஏன்னா கிணறு இந்த தொட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் பாதுகாப்பாக விடணுங்க. நம்ம இடத்துல கிணறு இல்லை, எங்கே போனாலும் இந்த கம்பி வேலிக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றி வந்தது அப்படின்னாவே வந்து கன்று வந்து உங்களுக்கு நல்ல நெட்டு போக்கில் வரும், உடம்பு நல்லா கிளர்ச்சியாக வருங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்லா குதிச்சுட்டு வந்ததுன்னா பசியாகும். வந்து தள்ளி தவிடு ஏதாவது பிசைஞ்சு வச்சோம்னாலும் கடல புண்ணாக்கு இந்த மாதிரி போட்டு வச்சோம்னாலும் நல்லா குடிச்சு பழகிக்குங்க.
விளையாட்டு இந்த மாதிரி விளையாண்டு வந்ததுனாவே கண்ணுக்கு தெளிவாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இளங்கன்றுகளை வந்து நல்லா உங்களுக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்து விளையாட விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக வந்துடுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மூணு லிட்டர் பால் இருக்குதுன்னா மாட்டில் அந்த மூணு லிட்டர் பாலையும் ரெண்டு சொர போட்டு சுண்டை கறந்துடுறீங்க. அந்த மாதிரி விட்டிங்கன்னா கன்று வந்து எந்த காலத்துக்கு தேராது. மூணு லிட்டர் பால் இருக்கும்னா ஒரு ரெண்டு லிட்டர் ஒன்றே முக்கால் லிட்டர் கறந்துட்டு கன்று குட்டுறணும். சாயங்காலம் தேவையான அளவுக்கு கறந்துட்டு கன்று குட்டுட்டோம்னா வந்து கன்று நல்லா தெளிவாக வந்து சேரும். இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வாரம் விற்பனை பதிவு போட்டிருந்தோம், விற்பனை ஆயிடுச்சுங்க. போன வாரமே ஜாயிண்ட் வாடகை தனி வாடகையிலே வந்து பார்த்திங்கன்னா நண்பர் திருச்சி சேர்ந்த நண்பர் வந்து எடுத்துட்டாங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் தான் ஆகுது. இந்த அளவுக்கு வளர்த்தி வச்சுருக்கிறாங்கன்னா அவங்க வச்சுருந்த பராமரிப்பு, கொடுத்த தீவனம், கண்ணில் இந்த மாதிரி நல்லா விளையாட விடுறது, இப்படிலாம் பண்ணி நல்லா வளர்த்துனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கன்று அப்படி தான் இருபத்தொம்பது ரூபாயின்னு பதிவு போட்டிருந்தோம். இதுவும் வந்து ஜாயிண்ட் வாடகையில் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை சேர்ந்த நண்பர் எடுத்துருக்குறாங்க. நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்குறோங்க. பின்னாடி வர்றது இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கன்று. இதெல்லாமே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்ட கன்று. டெலிவரி நம்ம கொடுத்துட்டோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது தெரியப்படுத்துறதுக்காக வந்து நம்ம போடுறோமுங்க. இரண்டு கன்று தான் அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறுவா வாடகை வந்ததுங்க. இரண்டு பார்ட்டிக்குமே வந்து சரிசமம் பங்கி இரண்டு கண்ணையும் ஒரே வண்டியில் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். இந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகையும் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.